பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க என்ற இறைவார்த்தை. அவருடைய கட்டளைகளை நாம் கடைபிடித்தால் நாம் அவரை அறிந்து கொண்டோம் என்பது உறுதியாக தெரியும். We know that we have come to know him if we keep his command. 1 யோவான் அதிகாரம் 2 வசனம் 3. எனக்கு இயேசு கிறிஸ்துவை தெரியும் என்று நாம் சொன்னால் நம்முடைய வாழ்வு எவ்வாறு இருக்க வேண்டும்? பிறருக்கு எடுத்துக்காட்டான வாழ்வாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வை பார்த்துதான் நம்முடைய கடவுள் இயேசு கிறிஸ்து யார் என்று பிறர் அறிந்து கொள்வார்கள். அன்பு, பிறர் அன்பு, தாழ்ச்சி, விட்டு கொடுத்தல், மன்னிப்பு, கற்பு நெறியோடு வாழ்தல் போன்ற நற்பண்புகளில் நாம் சிறந்து வாழும் பொழுதுதான் உண்மையில் நாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகின்றோம் என்பது உண்மை. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். பரிசுத்தம் இல்லா இவ்வுலகில் பரிசுத்தமாய் ஜீவிக்க, பரிசுத்தமில்லா இவ்வுலகில் பரிசுத்தமாய் ஜீவிக்க, பரிசுத்தமான உம் இரத்தத்தால், பரிசுத்தமான உம் இரத்தத்தால் பரிசுத்தமாக்கிவிடும், பரிசுத்தமாக்கிவிடும். பலிபீடத்தில் வைத்தேன் என்னை, பாவி என்னை ஏற்றுக்கொள்ளும். பலிபீடத்தில் வைத்தேன் என்னை, பாவி என்னை ஏற்றுக்கொள்ளும்.